Hey guys, welcome kadal Kanni. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவங்களை தான் தொகுத்து கொண்டு வந்திருக்கோம். வீடியோ பார்த்து சிரிச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். சார் அவர்லாம் சமையல் பக்கம் ஹெல்ப் பண்ண அனுப்ப வைக்காதீங்க சார், கம்ஃபர்ட் எடுத்து ஊத்த போறாரு.
கம்ஃபர்டரா இது? ஏன்டா உதவி கம்ஃபர்டர்?
ஹெல்மெட்டை மாட்டும் புதிய முறையை அண்ணன் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாரு.
ಇದು ಹಾಕಿ, ಇದು ಕರೆಕ್ಟ್ ಹಾಕ್ಬೇಕು, ಉಲ್ಟಾ ಹಾಕ್ಬಾರ್ದು.
பேஷண்ட் கிட்ட இந்த மாதிரி உங்களுக்கு சுகர் இருக்குதுமா, சுகர் கம்மி பண்ணுங்கன்னு சொன்னா எதிர்த்தாப்ப கடையிலே போயிட்டு என்ன பார்த்த மாதிரி டீ குடிச்சுன்னு இருக்கிறாங்க.
சுகர்லாம் அதிகமா இருக்கு, கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு, டீ காஃபிலாம் அதிகம் குடிக்க கூடாது.
இது யாருங்க இது? திருக்குறளுக்கு வந்த சோதனையே அதெல்லாம்.
என்ன பேர் அது? திருரகுலா.
சார் சரியான பவுலர் சார், ஆஸ்திரேலியால இருந்து கொண்டு வந்து இறக்கி இருக்கிறோம் சார். அருமையா சூப்பரா குறுக்குல போந்து போறீங்க. ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறாங்க சார். இப்படி காலியா கிடக்கிற கவுண்டெல்லாம் நீங்க பண்ணி வீடியோ எடுத்து போட்டீங்கன்னா எப்படி சார்? நீங்க புரோட்டீனா சாப்பிட்டு வராத சக்தி எப்படிங்க மோமோ சாப்பிட்டு அவங்களுக்கு வருது? அவர் பந்தை அடிக்கலாம் தான் போனாரு, கடைசியில் அவர் அவரோட பவுண்டரிக்குள்ள அது வரலங்க. நீ பாதி படி நான் பாதி படின்னு ரெண்டு பேரும் பிரிச்சு பிரிச்சு படிக்க ரோல் நம்பரை பிரிச்சு பிரிச்சு போட்டாங்க. அங்க பாத்தியாப்பா, அதுக்கு பேர் தான் பிளைட். ஆமா, ரெக்க வச்சு பறக்கும் தெரியும்ல.
शर्मा की दुल्हन जो ब्याह के आई संग तू सीता सोफा।
வைக்கிற சட்னி சாம்பார் இட்லி எல்லாம் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. இந்த தோசையை பார்த்தாதான் இந்த அருவியை பார்க்கறதுக்கு ஆயிரம் கிலோமீட்டர் நாங்க கடல் கடந்தே போலாம். கல்வி தாய் குடியிருக்கிற கேம்பஸ் இது. இப்படி கப்பல் கப்பலா சுத்தி உங்களுக்கு கிடைக்கலன்ற வைத்தறிச்சல் தானே. பஸ் எந்த பக்கம் போகும், வெயில் எந்த பக்கம் அடிக்கணும் சும்மா கால்குலேட் பண்ணி உட்காந்துட்டு போனாங்க. இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா மேடம்? எக்கனா கூட மண்டை அடிக்காது மேடம் உங்களுக்கு.
உன் ஹைட்டுக்கு நேரா நட செஞ்சுட்டு வந்த.
தற்காப்பு கலைகள்.
சீரியல்ல அட்மிட் பண்ணி இருக்கவங்க நல்லா ஆகணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க சார். முன்ன பின்ன வேட்டி கட்டி பழக்கம் இல்லைங்க. அவர் பாட்டுன்னு செருப்பு போட்டு நடந்துருப்பாருங்க. மாடல் இதுதானே மாட்டி விட்டு இப்ப பாருங்க அவரை. சார் எங்க டீமை நீங்க தான் காப்பாத்தணும்னு அவர் வந்து காலில் விழல, எப்படியாச்சும் அவுட் ஆகி தொலை, அடுத்து நான் வந்து ஆடணும்னு விழுறாரு.
அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று.
சாப்பாடு வேணா கூச்சப்படாம கேட்டு வாங்கணுங்க. போடும்போது கொஞ்சம் கொஞ்சம்னா போயிட்டு மாப்பிள்ளையும் பொண்ணும் தனியா நின்று பேசுங்க. நான் நாலு கிலோமீட்டர் தள்ளி நின்று மௌன விரதம் இருந்துட்டு வராங்க.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும்.
இதோ பாருங்க, பவுலிங் பண்றது மட்டும்தான் என் வேலை. மற்ற வேலை செய்ய சொன்னீங்கன்னா எக்ஸ்ட்ரா சம்பளம் வேணும் எனக்கு. ஒர்க்கை முடிக்கணும் ஒர்க்கை முடிக்கணும், அப்புறம் எப்படிங்க முடிக்க முடியும்? அப்படி வர போறப்ப முடிச்சாதாங்க உண்டு. மழை காலத்துல நம்மளை பாதுகாக்க செருப்பு வாங்கினா இந்த செருப்பெல்லாம் தூக்கி வச்சு நம்ம பாதுகாக்க வேண்டியதா இருக்குது.
ஆயிரக்கணக்கு கொடுத்து என்ன பிரயோஜனம்? இங்க பாருங்க, மலை மாடு மாதிரி இருக்குது. தம்மா துண்டு மலையை தாங்க மாட்டேங்குது.
எதுங்க நர்சரி போயிட்டு ஒரு செடியை வாங்கிட்டு வந்து கஷ்டப்பட்டு காய வச்சுக்கிட்டு ஹோட்டலுக்கு வெளியே இவ்வளோ இருக்குது. கடைசி அஞ்சு நிமிஷத்துல அந்த பதட்டமான சுச்சுவேஷன்ல அவர் எப்படி எப்படிலாம் தெரியுமா எழுதுறாரு. எங்க ஒரு ஜீவன் இருக்கணுமே, எங்க காணா நானும் தேடிட்டு இருந்தேன். மெனு கார்டை கொண்டு வந்து கையில கொடுத்தா அதுல ஒன்னு ரெண்டு செலக்ட் பண்ணுங்க. மெனு கார்டை மொத்தத்தையும் ஆர்டர் பண்ணி வச்சிருக்கீங்களே. உங்களோட பில்டப் எல்லாம் பார்த்து நான் ஏகப்பட்டதை எதிர்பார்த்தேங்க. ரொம்ப நேரமா நீங்க ஆடுவீங்கன்னு பெரிய நம்பிக்கையே வச்சிருந்தேன் நான் உங்க மேல. காந்தாரா படத்துக்கு டிக்கெட் எடுத்ததுக்கு பதில் இட்லி கடை எடுத்தது கூட பிரச்சனை இல்லைங்க. தனுஷ் வந்த சின்ன விளம்பரங்கிறாருங்க.
தனுஷ் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன சொல்றான், அட்வர்டைஸ்மெண்ட் ஓடுது அப்படிங்கிறான். உங்களால முடிஞ்ச கமான களி களி ஊத்துங்க.
இவ்வளவு சுறுசுறுப்போடு ஒரு எம்ப்ளாயி இருக்கிறதால தான் கடை எங்கேயோ போகுது.
இது வெறும் ஒன்றரை பவுன் தான். நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க்கு. கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
இன்டர்வியூ வரை மிரள வைப்பது எப்படின்னு சாட் ஜிபிடி கேட்டு வந்திருப்பாரு போல.
And JavaScript are very important topic, and it's basically
This is the end.
கிட்ட வரைக்கும் கோல் போடலான்னு போயிட்டாரு. அப்புறம் மொத பந்து சாமிக்கு ஒன்றும் இல்லைங்க. இவ்வளவு ஹைட் ஏத்தனா எப்படிங்க? ரெண்டு பேரும் கால்குலேட் பண்ணி பந்தை பிடிக்க வராங்க, எப்படி மிஸ் பண்ணுவாங்க? அப்பவே சொன்னேன் ஏன் ஹைட்டுக்கு நெட்டை கட்டுங்க. இப்ப பாருங்க யாருக்கு நஷ்டம். டயட்ல இருக்கிறவர் வந்தவங்க எல்லாரையும் வேணாம் வேணாம்னு அனுப்பிக்கிட்டே இருக்கிறாரு. பாட்டி படகுல போனோடனே ஒரு பரவச நிலைக்கு போயிட்டாங்க.
வாங்க பாக்காதவங்களாம் வாங்க.
சார் நீங்க சாயிர சீட்டு மாதிரி வைக்கிறீங்க, பிரச்சனை இல்லை. அதை சாய்க்கிறது கூட எனக்கு தெம்பு இல்லையேங்க. கேமராமேனை தவிர மீதி யாரும் பார்க்கல, அப்படியே கண்டுக்காத மாதிரி வந்துருங்கண்ணா. நீங்க டான்ஸ் ஆடுறதெல்லாம் கூட இருக்கட்டுங்க, எப்படி அத்தனை பேரும் ஒரே காஸ்டியூம்ல வந்தீங்க? சும்மா ரவுடி ஸ்டைல்ல வெட்டி விடுங்கன்னு சலூன் கடைக்கார்ட்ட சொல்ல அவங்க அப்பா ஆல்ரெடி வந்து எப்படி வெட்டணும்னு சொல்லிட்டு போயிட்டார் போல.
அப்படி ஸ்டைலா நகத்தலான்ட்டு நகத்த அது போய் இடிச்சு உடைச்சிருச்சு. சார் அது பேர் மசராட்டி கிடையாது, சூளம் வச்ச காரு. நான் கூட போற லைன் சாதாரணமான ஆளுங்க நினைச்சேங்க, கடைசியில வர ஆளுங்கெல்லாம் பாருங்களேன். நேரா கல்யாணத்தை முடிச்ச கையோட வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு போன்ல. சார் ரொம்ப பயங்கர கோவக்கார டீச்சரா இருக்கிறாரு அவரு.
You won't even get I I T Dholakpur, so forget about I I T Bombay. Idiot!
Sir நான் எழுதி முடிக்கிறதுக்குள்ள பவுடர் கொட்டலன்னா அந்த பேப்பரே மொத்தமா நனைஞ்சிருங்க. பெல்ட் இல்லைங்கிறதுக்காக இப்படி ஓலையை கட்டிட்டாங்க வர்றது. நீங்க போற ஸ்ட்ரெச் எல்லாம் பார்த்து மினிமம் நானூறு அடியாச்சும் கண்டினியூஸா அடிப்பேன்னு நினைச்சேனா.
വേനലിൽ പൊള്ളാതെ നീർ പെയ്തു നീ.
நைட்டு பூரா மனப்பாடம் பண்ணிட்டு வந்த செமினார் இதுதானுங்களா?
Gentleman and ladies, thank you.
இதை பார்த்தா உங்களுக்கு சிக்கன் மாதிரி தானே இருக்குது, ஆனா இது சிக்கன் இல்லைன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க.
சிக்கன் மாதிரியே இருக்குது, ஆனால் இது வெஜ்ஜுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா இது வெஜ்ஜே கிடையாது.
அவர் பேட்டு பிடிக்கிற ஸ்டைலை பார்த்தாலே இன்னைக்கு டீம் ஜெயிச்சிருங்கிற நம்பிக்கை வந்துருச்சுங்க. நம்மளுக்கெல்லாம் முப்பதை கிராஸ் பண்ணி போயிருச்சுன்னா இதெல்லாம் இப்பெல்லாம் நம்ம அங்கிள் ஸ்டேஜில் இருக்கிறோம். அவர்கிட்ட கொடுத்த சாக்லேட் எல்லாமே பாதுகாப்பா இருக்குங்க. நீங்க கடைசி சீட்டுல எப்படி உட்காந்து நிம்மதியா தூங்குறீங்கன்னு எனக்கு தெரியலையே. அந்த சேர் பாய்ஸ் ஆடுறாங்கல்ல சார், அவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுத்து வர வச்சிருக்கிறீங்க? எல்லாரும் அசையாம ஒரே போஸ்ட்ல நில்லுங்கன்னா அவர் ஒருத்தர் மட்டும் கேட்க மாட்டாரு.
பிரச்சனைன்னு வந்தா கொஞ்சம் கெட்ட பசங்க தாங்க.
அவர் பாட்டுன்னு செவனேன்னு உட்காந்துருப்பாரு. இப்படி தட்டி தட்டியே தூங்க வச்சிட்டீங்களே அவரை. யாருமே பார்க்காத இடத்துல போயிட்டு யாருங்க ஷோ காமிச்சுன்னு? உண்ட மயக்கம் தொண்டைய கவுன்னுவாங்களே, அது இதுதாங்க. பார்வையாளர்கள் உங்களை என்னங்க பண்ணாங்க? காருக்குள்ள நாங்க இருக்கிறோம், காரோட சேர்த்து எங்களையும் சேர்த்து தூக்கிட்டு போயிருங்க அப்படியே.
நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே காலின்.
இவ்வளவு சாவகாசமா ஒரு லாரியில படுத்து தூங்கலாம் நான் இப்பதான் நான் பாக்குறேன். சார் பல வருஷம் பிராக்டிஸ் பண்ணி பார்த்துருக்கிறாரு, கேம் வரல, அதான் ஒட்ட வச்சு கொண்டு வந்துட்டாரு. ஏங்க ஏ இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாங்க?
இந்த பக்கம் போவாதீங்கன்னு அந்த பிளேடு வச்சு அதுக்கு மேலேயும் போறாங்கன்னு போலீஸ் நான் குறுக்குல பூந்து போறாங்க. சார் இப்படி திடீர் திடீர்னு பயம் பூர்த்தியே பதட்டத்திலேயே வாழ்க்கையை வச்சிருந்தா எப்படிங்க?
கடகடன்னு ஏறுது என் பல்சு, நீ டக்குன்னு பார்த்தா திக்கு.
நீங்க சிங்கிளுங்கிறத உங்க அப்பா அம்மா கிட்ட வந்து அடிக்கடி நிரூபிக்கிறாங்க மேடம். அவர் வார்னிங் கொடுக்கும் போதே கேட்டுக்கோங்க, அப்புறம் பலவித பிரச்சனைகள் வரும்.
செய்யணும்னா இன்னைக்கு ராத்திரிக்குள்ள செஞ்சுக்குங்க. நாளைக்கு காலையில எதுவும் செய்ய முடியாது.
வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.